சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் விவசாய நிலம் வந்திருக்குங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பான தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் பூதப்பாடி வாய்க்கால் கரையை விட்டு ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான பூமி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். வாய்க்கால் கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறிச்சி போகிற ரோட்டில் போகிற மாதிரி இருக்கும். வா இந்த வாய்க்கால் கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டருங்க. இது குறிச்சி போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோட் விட்டு இறங்கினோடனே நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிங்க. ஆன் ப்ராப்பர்ட்டி ரோட் பேஸுங்க. ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிங்க. நூறு அடிக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி ஒரே சதுரமாக மூன்றரை ஏக்கர் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துல இப்போ என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எள்ளு போட்டு கட் பண்ணியிருக்காங்க. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து வாய்க்கால் தண்ணி வந்துச்சுன்னா நெல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எம்டியாக இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டிக்கு தேவையான தண்ணீர் வசதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காட்டை சுற்றியே பார்த்தீங்கன்னா கொப்பு இருக்குதுங்க. வார வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மூணு டு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு வாய்க்கால் பாசன தண்ணி வசதியே வந்து வரும். மீதி இருக்கக்கூடிய டைம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ்லேருந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வாய்க்கால் ஒட்டியே பார்த்தீங்கன்னா நம்மளோட இடம் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சேனல்லே வீடியோ பண்ணியிருப்போம். அன்றைக்கி சொல்லக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாங்க. இன்றைக்கி அர்ஜென்ட் சேலுங்காட்டி நம்ம ரேட்டை வந்து அனுசரித்து கொடுக்கலாம்னு நிலத்தினோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பவானி சித்தார் மாணிக்கம்பாளையம் தான் இருக்கா. சித்தார் மாணிக்கம்பாளையம் பவானி டு அம்மாப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பர்.